ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு. கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணம் ஏபிசியில் விடுபட்ட கோ அளவை காண்க. அப்போது இது ஏபிசி, நம்ம ஏ கோணம் தான் கண்டுபிடிக்க, பிசி கொடுத்துட்டு இருக்கான். அப்போ மூணு கோணங்களின் கூட்டுதல் நூற்றி எண்பது டிகிரிங்களா? கோணம் ஏ வந்து எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போது எக்ஸு என்க. அப்போ மூணு கோணங்களை கூட்டிங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. அப்போது கோணம் ஏ கூட்டல் கோணம் பி கூட்டல் கோணம் சி is equal to நூற்றி எண்பது டிகிரி வரணும்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ கோணம் ஏ என்னது எக்ஸு கூட்டல் கோணம் பி என்னது நாற்பத்தி நாலு டிகிரி, கோணம் சி என்னது முப்பத்தி ஒன்று டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா பாருங்கள், எக்ஸ் கூட்டல் நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்று கூட்டினீங்கன்னா எழுபத்தி அஞ்சு டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? எக்ஸ் is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் எழுபத்தஞ்சு டிகிரி. அப்போ எக்ஸ் is equal to நூற்றி எண்பதில் எழுபத்தஞ்சு போச்சுன்னா நூற்றி அஞ்சு டிகிரி. அப்போது கோணம் ஏ பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு முடிஞ்சிச்சு.